சிவபெருமான் ஒரு எறும்பை காப்பாற்றினாரா? ஒரு நாள் கைலாய மலையில் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அந்த அமைதியான நேரத்தில் ஒரு சிறு எறும்பு தன் வாயில் ஒரு சிறு தானியத்தை சுமந்து நடந்து கொண்டிருந்தது. அப்போதே ஒரு பெரிய முனிவன் அங்கிருந்து சென்றபோது அவருடைய காலடி அந்த எறும்பின் மீது விழப்போனது. அந்த நொடியிலேயே சிவபெருமான் கண்களை திறந்தார். முனிவனை நிறுத்தி அந்த எறும்பை தன் கரத்தால் தூக்கி பாதுகாப்பான இடத்தில் வைத்தார். முனிவன் ஆச்சரியப்பட்டு கேட்டார், தேவாதி தேவா, ஒரு எறும்புக்காக நீங்கள் தியானம் கலைத்தீர்களா? சிவன் மெதுவாக சிரித்துக்கொண்டே சொன்னார், இந்த எறும்பும் நீயும் நானும் ஒரே உயிர் சக்தியின் வடிவங்கள். பெரிது சிறிது என்று என் பார்வையில் வேறுபாடு இல்லை. அந்த நாளில் இருந்து முனிவன் உணர்ந்தார், பக்தி என்பது பூஜையில் இல்லை, ஒவ்வொரு உயிரையும் மதிப்பதில்தான் இருக்கிறது என்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவுக்கு லைக் செய்யவும்.